அஸ்ஸலாமு அலைக்கும். Rejina Kitchenல இப்போ என்ன பார்க்க போகிறோன்னா, இட்லிக்கு சாம்பார் தான் பார்க்க போகிறோம். சாம்பாருக்கு என்ன தேவை? பருப்பு தானே தேவை. பருப்பே இல்லாமல் எப்படி சாம்பார் வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. ஒரு மிக்சி ஜாரில் 1.5 ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். 2 ஸ்பூன் பொட்டுக்கடலை போட்டுக்கலாம். இது வந்து தண்ணி இல்லாமல் தூள் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி கொரகொரப்பாக தூள் பண்ணிக்கோங்க. இதை வந்து ஒரு பவுலில் போட்டு நம்ம தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி தண்ணி ஊற்றி நீங்கள் மிக்ஸ் பண்ணும்போது இந்த ஸ்பூன் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா கலந்து வரும். இந்த மாதிரி கட்டி இல்லாமல் கலந்துக்கோங்க. இப்போ நம்ம அடுப்பில் சட்டி வச்சு கொஞ்சம் ஆயில் ஊற்றிக்கலாம். கடுகு உளுந்து போட்டுக்கலாம். வரமிளகாய் போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் போட்டுக்கலாம். இப்போ வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாவும் போட்டுக்கலாம். நான் பெரிய வெங்காயம் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். தக்காளி 2 பழம் போட்டிருக்கேன். இது நல்லா வதக்கிடுவோம். இது கொஞ்சம் வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். மிளகாத்தூள் போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன் போட்டுக்கலாம். இதை நல்லா வதக்கிடுங்க. சிம்லேயே வச்சு கொஞ்சம் வதக்கிடுங்க. இது நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம அந்த கரைச்சி வச்சுருக்கிறதில் இதில் ஊற்றிக்கலாம். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தண்ணி எவ்வளோ வேணுமோ ஊற்றிக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை போட்டுக்கறனால கொஞ்சம் திக்னஸ் வரும். இது நல்லா கொதிக்கட்டும். இது நல்லா கொதிச்சிருச்சு. இன்னும் சிம்மில் வச்சு நம்ம கொதிக்க வைக்கலாம். இட்லிக்கு சூப்பராக இருக்கும் இந்த சாம்பார். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, பாய். அஸ்ஸலாமு அலைக்கும்.